மதுரையிலேயே ரொம்ப ஃபேமஸான, அதுவும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பட்டர் பன் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு பன் எடுத்து நடுவில் கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் ஒரு ஸ்பூன் பட்டரை இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சீனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு பன்னை வச்சு ஒரு நிமிஷம் கழித்து மேலே ஒரு ஸ்பூன் பட்டர் வச்சு திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மேலே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு மேலே கொஞ்சம் பால் விட்டுட்டு பால் நல்லா பன்னில் உறிஞ்சினதும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அது மேலே கொஞ்சம் பட்டரை விட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி இதை செய்ய மாட்டோம், எப்பயாவது செய்கிறதுனால ரெண்டு கூட சாப்பிடலாம். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.